வணக்கம் நட்புகளே, எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. ஏதோ உங்கள் செவிகளை நிறைக்க அழகான ராட்சசியே அடிக்கரும்பாய் இனிக்கிறியே கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் 12. ஆரியன் பாத்ரூமுக்குள் இருந்து வெளிவர எடுத்துக்கொண்ட அந்த ஓரிரு வினாடிகளிலேயே ஸ்ரீயை சுற்றியிருந்தனர் காவல்துறையினர். ஆரியன் வெளிவந்த மறுகணம் ஸ்ரீயை நோக்கி அவன் போக அவன் பனியனின் கழுத்தின் புறம் பிடித்த ஒரு காவலர், எங்கடா போற, பெரிய இவனாடா நீ, இவ்வளோ நேரம் கதவை தட்டியும் திறக்காம இருந்துட்டு இப்போ தெனாவாட்டா நடந்துக்கிற, யாருடா அந்த பொண்ணு என்று விசாரிக்க ஆரியன், முதல்ல மேல இருந்து கையெடுங்க, அண்டு வார்த்தையை பார்த்து விடுங்க, இல்ல லீகலா சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதற்குள் அவன் மீது கேமராவின் பிளாஷ்கள் பட அவன் திரும்பி பார்க்க ஒரு காவலர் அவனையும் ஸ்ரீயையும் மாற்றி மாற்றி புகைப்படமும் வீடியோவும் எடுத்து தள்ளினார். அவரை பார்த்த ஆரியன், இப்ப எதுக்கு போட்டோ எடுக்கிறீங்க, ஸ்டாப் பண்ணுங்க என்று கத்த, அந்த பொண்ணு யாருன்னு கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில சொல்லு என்று காவலர் ஆரியன் முறைக்கவும் நக்கலாக, ஓ மறந்துட்டேன், மரியாதை முக்கியம் இல்ல, உங்க சொந்த பொண்டாட்டிங்களா சார் அது என்று விட்டு திரும்பி, யோ வேட்டு, அந்த பொண்ணு முகத்துல தண்ணி எடுத்து தெளி, இன்னும் என்ன தூக்க வேண்டி கிடக்கு, ஏதோ நைட்டு ஓவர் டைம் வேலை பார்த்த போல என்று இரட்டை அர்த்தத்தில் கூற தன் பல்லை கடித்த ஆரியன் சூழ்நிலை தங்களுக்கு எதிராக திரும்புவதை உணர்ந்து முன்தினம் இரவு தேனாம்பேட்டை ஹோட்டலுக்கு சென்றதும் அங்கிருந்து திரும்பும்போது பார்க்கிங் லாட்டில் இருவரும் மயங்கியதையும் கூறி ஸ்ரீ எங்கள் குடும்ப நண்பரின் மகள் என்றும் கூற நக்கலாக சிரித்த காவலர், மாட்டிக்கிட்டதும் நல்லா சொல்றீங்க சார் கதை, தேனாம்பேட்டையில விழுந்து மகாபலிபுரத்துல எழுந்தீங்களா என்றவர். சரி, நான் தட்டுனதும் ஏன் உடனே கதவை திறக்கல, உங்களோட சட்டையை ஏன் சார் அந்த பொண்ணு போட்டிருக்கு, இதுல ஒண்ணுமே நடக்கலன்னு பொய் வேற, பச்சை பிள்ளை வேணா நம்பும் நீங்க சொல்ற கதையை என்று நக்கலாக சிரிக்க அதற்குள் ஏட்டு, சார் இந்த பொண்ணு மயக்கத்துல இருக்கும் போல, என்ன பண்ணாலும் எழுந்துக்கல, ஆனா மூச்சு சீராதான் இருக்கு என்று கூற ஆரியனுக்கு ஸ்ரீயை நினைத்து கவலையானது. ஆரியனிடம் திரும்பிய அக்காவலர், அப்ப அந்த பொண்ணை தூக்கிட்டு அதாவது கடத்திட்டு வந்து ராத்திரி முழுக்க அனுபவிச்சிருக்க நீ, இதுல உனக்கு மாலை மரியாதை வேற நான் செய்யணுமா, வா வந்து கம்பி என்ன என்று இழுக்க என்று ஆரியன், ஃபர்ஸ்ட் நீங்களே ஒன்று யூகிச்சு கேள்வி கேட்டு அதுக்கு நீங்களே ஒரு பதிலையும் சொல்றதை நிறுத்துங்க. ஸ்ரீய அதான் அந்த பொண்ணை உடனே ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், டைம் போகுது, மற்றதை பிறகு பேசலாம் என்று கூற அக்காவலர், தப்பு செஞ்சதும் இல்லாம எங்களுக்கே ஆர்டர் போடுறியா, மினிஸ்டர் பையனா பெரிய இவனாடா நீ, அந்த பொண்ணை என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நீ சொல்ல தேவையில்ல, நீ முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடையக்கட்டு என்று கைவிலங்கினை எடுக்க அக்காவலரை கூர்மையாக பார்த்த ஆரியன், நான் மினிஸ்டர் பையன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் இதுவரை சொல்லவே இல்லையே. அப்ப ப்ரீ பிளானோட தான் வந்து வேணும்னு கேள்வி கேட்குறீங்களா என்றான் கூர்மையாக. அக்காவலருக்கு பகீரென இருந்தது. ஆரியனுக்கு கொஞ்சமும் பயமில்லை. உள்ளே இருக்கும் மெமரி கார்டை பார்த்தாலே போதும், இங்கு எதுவும் நடக்கவில்லை, இருவருமே நிரபராதி என்று தெரிந்துவிடப் போகிறது. அதில் நீண்ட நேரம் ஸ்ரீயின் மேலாடை அற்ற காணொளி பதிவாகி இருப்பதால் மட்டுமே அவன் அதை மறைத்திருந்தான். மேலும் அதை முழுக்க பார்த்திருந்தவனுக்கு நன்கு புரிந்திருந்தது தாங்கள் கடத்தப்பட்டதும் தப்பான நோக்கத்துடன் புகைப்படமாக்கப்பட்டதும் யாரோ மிகப்பெரிய திட்டத்துடன் இத்தனை பெரிய காரியத்தை துணிச்சலாக செய்திருப்பதை அறிந்து கொண்டவனுக்கு இதோ இக்காவலர் மீது கூட இப்பொழுது சந்தேகம் வந்துவிட்டிருந்தது. யாரோ அனைத்தையும் பின்னிருந்து இயக்குகின்றனர் என்ற எண்ணம் ஆரியன் மனதில் ஒரு புறமோட, இவர்களை மீறி எப்படி ஸ்ரீயை உடனே மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது என்று மறுபுறம் அவன் யோசிக்க, அதற்குள் சுதாரித்து கொண்ட அக்காவலர், பொது மினிஸ்டர் பையனை கூட தெரியாம இருக்குமா என்று பதில் கூற அவர் முகத்தில் தெரிந்த பதட்டத்தை மனதில் குறித்து கொண்ட ஆரியன், ரொம்ப நல்லது, அப்ப என் அப்பாவுக்கு உடனே விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதே மாதிரி தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கும் செங்கல்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கால் பண்ணுங்க. மினிஸ்டர் பையனும் கூட போன பொண்ணும் மிஸ்ஸிங்னு கண்டிப்பா கம்ப்ளைண்ட் நேற்று நைட்டே பதிவாகியிருக்கும். கண்டிப்பா உங்க ஸ்டேஷனுக்கும் கண்டுபிடிக்க சொல்லி ஃபேக்ஸ் வந்திருக்கும், செக் பண்ணுங்க என்று வரிசையாக உத்தரவிட அக்காவலரால் அடுத்து ஒன்றுமே செய்ய முடியாத நிலை. எப்படியாவது ஆரியனை அசிங்கப்படுத்தி அரசு செய்ய சொல்லி அவருக்கு உத்தரவு வந்திருக்க ஆரியனின் தெளிவில் அனைத்துமே சொதப்பிய நிலை. இதற்கு மேல் ஆரியனை எதிர்த்தால் நிச்சயம் அவருக்கு அது ஆப்பாக முடியும். வேறு வழியின்றி ஆரியன் முன்பு தங்களின் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் செய்தவர், இந்த மாதிரி எதுவும் கேஸ் வந்திருக்கா என கேட்டு ஒன்றும் தெரியாதவர் போல உறுதிப்படுத்திக் கொள்ள இடையிட்ட ஆரியன், உடனே அப்பாவுக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்க என்று கட்டளையிட உள்ளுக்குள் பல்லை கடித்த அக்காவலர் ஸ்ரீயும் ஆரியனும் கிடைத்துவிட்ட தகவலை மினிஸ்டருக்கு பகிர சொல்லிவிட்டு போனை வைத்தவர் ஆரியனிடம், சாரி சார், எங்களுக்கு இந்த ரூம்ல இல்லீகலா 2 பேர் இருக்கிறதா புகார் வந்துச்சு. அதான் கொஞ்சம் ஹார்ஷா நடந்துக்க வேண்டியதா போயிடுச்சு. நைட்டு முழுக்க ரவுண்ட்ஸில் இருந்தேனா இங்க நேரம் வந்துட்டேன். ஸோ நீங்க மிஸ் ஆன தகவல் எனக்கு தெரியாது. ஒன்ஸ் அகெயின் சாரி என்று மன்னிப்பு கேட்க, ஓ is it என்று ஆரியன், இப்போ எல்லாம் கிளியர் ஆகிடுச்சுல, ஹாஸ்பிட்டல் கிளம்புறோம் நாங்க என்று விட்டு அவன் ஸ்ரீயிடம் போக, ஷூர் சார் ஷூர் போகலாம் என்று அக்காவலர், யோ வேட்டு அந்த பொண்ணை தூக்கி நம்ம வண்டியில ஏத்து என்று விட்டு ஆரியனிடம், வாங்க சார் நானே கூட்டிட்டு போறேன் என்று பவ்யமாக அழைக்க ஸ்ரீயை நெருங்கிய காவலரிடம், stop stop, don't touch her, move என்று ஆரியன், நானே தூக்கிட்டு வரேன், நீங்க போயிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க என்றான். உடனே அப்பெரிய காவலர், சார் தான் சொல்றாருல, போயா சீக்கிரம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ரெடியாவை என்று விரட்டிவிட தண்ணியை தெளிக்கிறேன் என்ற பெயரில் ஸ்ரீயின் மேல் முழுக்க ஒரு ஜக் தண்ணீர் ஊற்றி சட்டையை முழுக்க நனைத்துவிட்டு இருக்க ஆரியன் மீண்டும் ஒருமுறை அவளின் நாடியை சரிபார்த்துவிட்டு அருகில் இருந்த போர்வையால் அவளின் முகத்தையும் கழுத்தையும் துடைத்து விட்டவனுக்கு அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது.
உடனே ஒரு நிமிஷம் வர என்று விட்டு குளியல் அறைக்குள் சென்று கதவை அடைத்தவன் பைப்பை திறந்துவிட்டு கொஞ்சமும் சத்தம் காட்டாது முதல் வேலையாக மெமரி கார்டை எடுத்து தன் பாக்கெட்டினுள் வைத்து கொண்டு அங்கு தொங்கிக் கொண்டிருந்த டவலை எடுத்துக்கொண்டு வெளிவந்தவன் ஸ்ரீயின் மார்பின் மீது ஈரம் பட்டிருந்த இடத்தில் அத்துண்டை போட்டு மூடிவிட்டு அவளை தன்னிரு கரங்களில் ஏந்தியபடி போகலாம் என்று விட்டு வெளியே நடந்து விட்டான். வினாடியில் அக்காவலர் தன் போனில் மொத்தமா ஊத்திக்கிச்சு, கேமரா எதுவும் காணோம் என்று யாருக்கோ மெசேஜ் அனுப்பிவிட்டு வெளியே ஓடிவர அங்கு ஸ்ரீயை தூக்கி கொண்டு நடந்த ஆரியன் மனதில் வீட்டில் எல்லாரும் நிச்சயம் ரொம்ப பயந்துட்டு இருப்பாங்க, அதுலயும் மாமா என்று நினைத்தவன் முன்தினம் நடந்த அனைத்தையும் அசை போட்டபடி யார் இப்படி பண்ணியிருப்பாங்க என்று அதையே யோசித்தபடி போலீஸ் ஜீப்பில் ஏறி தன் மடியிலேயே ஸ்ரீயை வைத்து கொண்டு அமர்ந்துவிட ஜீப் மருத்துவமனை நோக்கி பறந்தது. அதே நேரம் மற்றொரு புறம் ஆரியன் ஹோட்டல் வாசலில் இருந்து போலீஸ் ஜீப் வரை ஸ்ரீயை தூக்கி கொண்டு சென்று மடியில் வைத்து கொண்ட காட்சிகள் கொஞ்சமும் மாறாது காணொளியாக பதிவிடப்பட்டு பறந்தது. முதல் நாள் இரவு பார்க்கிங் லாட்டில் ஸ்ரீயுடன் சேர்ந்து சரிந்த ஆரியன் மொத்தமாக தன் சுய நினைவை இழந்துவிட்டு இருந்தான். அக்கணம் அவர்களையே கண்காணித்துக் கொண்டிருந்த முகமூடி மற்றும் கையுறை அணிந்திருந்த 4 பேர் கொண்ட மர்ம கும்பல் குழு அவர்கள் இருவரையும் நொடியில் நெருங்கி விடுவிடுவென ஆரியனின் வேலட்டை தூக்கி எறிந்துவிட்டு அருகில் அடித்துக் கொண்டிருந்த அவனின் போனையும் எடுத்து சுவிட்ச் ஆஃப் செய்து அதையும் அங்கேயே தூக்கி போட்டுவிட்டு ஸ்ரீயிடமும் ஏதேனும் உள்ளதா என்று பார்த்துவிட்டு அவர்கள் இருவரை மட்டும் அங்கிருந்த மினி வேனில் தூக்கி போட்டுக்கொண்டு கிளம்பிவிட்டனர். அத்தனையும் ஒரு சில நிமிடத்தில் நடந்து முடிந்திருந்தது. ஆரியன் ஏதோ சரியில்லை என்று உணர்ந்ததுமே தன் போனில் எமர்ஜென்சியில் பதிவு செய்திருந்த கலைவாணனுக்கு அழைத்திருக்க ஒரு சில ரிங்குகளில் அவர் அட்டன் செய்து பேசுவதற்குள் ஆரியன் மயங்கி விழுந்து விட்டிருந்தான். பதில் இல்லை என்றதும் கலைவாணன் ஏதோ டவர் பிரச்சனை போல என்று நினைத்து அவ்வழைப்பை கட் செய்துவிட்டு மகனுக்கு மீண்டும் மீண்டும் அழைக்க மூன்றாவது முறையே அவன் போன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்துவிட்டது. உடனே பைரவிக்கு அழைத்த கலைவாணன் ஆரியன் எங்கே என்று விசாரிக்க அவர் கிருஷவை பார்க்க சென்ற தகவலை தர அடுத்து கிருஷவுக்கு அழைப்பு பறந்தது. கிருஷ், இப்பதான்ப்பா ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும், ஸ்ரீயும் ஆரிய அண்ணாவும் கிளம்புனாங்க. ஒன் சிக் இருங்க, நான் ஸ்ரீக்கு ஃபோன் அடிச்சு பார்த்துட்டு சொல்றேன் என்று விட்டு வைத்தவன் ஸ்ரீக்கு அழைக்க அவள் போனோ அவன் பாக்கெட்டினுள்ளே இருந்து அடித்தது. முன்பு அரும்பொறையனிடம் பேசியவன் அப்படியே தன் பாக்கெட்டில் ஸ்ரீ போனை வைத்து விட்டிருக்க ஸ்ரீயும் மயக்கத்தில் மறந்துவிட்டு இருந்தாள். ஓ காட் என்று கிருஷவ் மீண்டும் கலைவாணனுக்கு அழைத்த விஷயத்தை கூற கலைவாணனுக்கு திக்கென்று இருந்தது. இதுவரை ஆரியன் போனுக்கு சார்ஜ் எல்லாம் போடாமல் இருந்ததே இல்லை. அப்படியே இருந்தாலும் காரில் சார்ஜர் உள்ளதே, அதே போல் சிட்டிக்குள் எப்படி டவர் இல்லாமல் இருக்கும் என்று அவர் மனம் வேக வேகமாக கணிக்க அவர், கிரிஷ் உடனே ஹோட்டல் பார்க்கிங் போயிட்டு ஆரி காரை தேடு, நம்ம டிரைவருக்கும் போன் போட்டு தேட சொல்லு என்று உத்தரவுகளை வரிசையாக பிறப்பிக்க தன் நண்பர்களுடன் ஓடி வந்த கிரிஷ் ஆரியனின் கார் நம்பரை சொல்லி தேட சொல்லிவிட்டு தான் வந்த காரின் டிரைவருக்கு அழைக்க அவரின் நம்பரும் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. அதற்குள் ஆரியனின் காரை அவர் நண்பர்கள் கண்டிருக்க அருகே சென்று பார்த்தால் அங்கே ஆரியனின் போன், வேலட், ஸ்ரீயின் ஷால் என்று அனைத்தும் சிதறி இருந்தது.
அதை பார்த்த கிரிஷுக்கு நெஞ்சே நின்றுவிடும் போல் ஆனது. அவன் நண்பர்களுக்கும் பதட்டமாகிவிட்டது. உடனே தான் வந்த காரை சென்று பார்க்க அங்கே பாவம் அவ்வயசான டிரைவரை அடித்து போட்டுவிட்டு இருந்தனர். கிரிஷுவுக்கு கண்களில் இருந்து நீர் மளமளவென இறங்க ஆரம்பித்தது. உடனே தன் தந்தைக்கு அழைத்தவன் அழுகையுடன் நிலைமையை பகிர்ந்து கொள்ள கலைவாணனுக்கும் பயம் பிடித்து கொண்டது. அங்கே இரு கிரிஷ், அப்பா உடனே என்னன்னு பாக்குறேன், பயப்படாத, அங்கே யாரும் இருந்தா விசாரி, செக்யூரிட்டி எல்லாம் விசாரி என்று விட்டு காலை கட் செய்தவர் தேனாம்பேட்டை போலீசுக்கு அழைப்பை ஃபார்வர்ட் செய்ய சொன்னபடி ஹோட்டல் நோக்கி தன் காரை விட சொன்னார். வேலை விடுவிடுவென நடக்க அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஆரியன் ஸ்ரீ கடத்தப்பட்டது உறுதியானது. ஹோட்டல் சிசிடிவியில் பதிவாகியிருந்த காணொலியை பார்த்தவர்கள் அவ்வேனின் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பிளேட்டை வைத்து தேட அப்படி ஒரு நம்பரே நாட்டில் இல்லை. நம்மூர் சிக்னலில் இருக்கும் கேமரா என்று வேலை செய்துள்ளது. ஸ்ரீயும் ஆரியனும் மயங்கியிருந்ததை பார்த்தவர்கள் உள்ளே ஷெஃபையும் சர்வரையும் பிடித்து விசாரிக்க ஒன்றும் பயனில்லை. அச்சர்வர் நேக்காக கார்த்திக் கொடுத்திருந்த பவுடரை டிஷ்வாஷரினுள் வைத்து 2 ஸ்ட்ராவினுள் கொட்டி எடுத்து வந்து ஜூஸினுள் போட்டிருக்க ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. கிரிஷ் உடன் இருந்த நண்பர்களும் தங்களின் தோழியை காணாது திகைத்து வண்ணம் இருக்க அரும்புரையன் மகளுக்கு அழைத்து விட்டார். ஒருபுறம் பைரவியும் அழைத்து கொண்டே இருக்க இருவரிடமும் உண்மை சொல்ல வேண்டிய நிலை. வேறு வழியின்றி கலைவாணன் நடந்ததை சொல்ல அரும்புரையனின் தலையில் இடியே விழுந்தது போல் இருந்தது. அவரின் உயிராகிற்றே ஸ்ரீவள்ளி. ஒருபுறம் ஏற்கனவே மாலை மகனிடம் பேசியதில் இருந்து சஞ்சலத்தில் இருந்த பைரவிக்கும் அடிவயிறு பதறி போனது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஸ்ரீயின் தந்தையுடன் பைரவியும் ரங்கநாயகியும் ஹோட்டலுக்கு வந்திறங்கியிருந்தனர். சிட்டிக்குள் ஒரு வண்டி விடாது போலீசார் சோதனை செய்ய தொடங்கினர். இரவு முழுவதும் தேடுதல் வேட்டை நடந்து கொண்டிருந்தது. அங்கு கார்த்திக் மற்றும் மதன் வேறொரு காரில் அவ்வேனை பின்தொடர அந்த வேனோ எங்கும் நிற்காது ஸ்ரீ மற்றும் ஆரியனுடன் நேராக மகாபலிபுரம் சென்று ஒரு மறைவான இடத்தில் நின்றது. பின்தொடர்ந்து சென்ற கார்த்திக்கும் மதனும் ஸ்ரீயையும் ஆரியனையும் தங்களின் காரில் மாற்றிக்கொண்டு அவ்வேனுக்கு பணம் கொடுத்து அனுப்பிவிட்டனர். அந்நேரம் சரியாக ராகவியிடமிருந்து கார்த்திக்கு மெசேஜ் வர, இவ வேற நண்டு மாதிரி குழஞ்சுக்கிட்ட என்று எரிச்சலுடன் அவளுக்கு போன் போட போனை எடுத்த ராகவி கிசுகிசுப்பாக, ஹலோ ப்ரோ, என்னாச்சு, பயமுறுத்தி விட்டுட்டீங்களா என்று விசாரிக்க ஒரு நொடி தன் கண்களை மூடி திறந்த கார்த்திக், விஷயம் ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு ராகா, ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். உன்னோட மாமாவோட பெரிய பையன் ஹோட்டலுக்கு வந்திருந்தாங்க. அப்ப அவரு கூட அந்த ஸ்ரீ பொண்ணை எதிர்பாராத விதமா கிளம்பிடுச்சு. கடைசியில பார்க்கிங்ல இருந்து நாங்க பார்த்துட்டு இருக்கும்போதே வேற யாரோ புது கேங் பார்க்கவே பயங்கரமா இருந்தாங்க. பட்டுன்னு வந்து அந்த பொண்ணையும் உன் மாமா பையனையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த இடமே ரொம்ப பரபரப்பா இருக்கு. நானே ரொம்ப பயந்து உடனே கிளம்பிட்டேன் என்று வார்த்தை மாறாமல் முன்பே யோசித்து வைத்தபடி சொல்லிவிட்டான். ராகவிக்கு ஒரே பதட்டம். ஐயோ ப்ரோ, என்ன சொல்றீங்க? நீங்க தடுத்திருக்கலாம்ல, யார் இது, என்ன அச்சோ என்று பதற, ரொம்பத்தான் பாசம் என்று நினைத்த கார்த்திக், அவங்களாம் கத்தி கன்னுன்னு இருந்தாங்க ராகா. சரி, இதை பத்தி எங்கேயும் மூச்சு விடாத, அமைதியா இரு. நான் இங்க ஏற்பாடு செஞ்சவங்களுக்கு பணம் செட்டில் பண்றேன், பிறகு பேசுறேன், பாய் என்று விட்டு வைத்து விட்டான்.
மகாபலிபுரத்துக்கு எப்பொழுதும் அனைத்து நாடுகளிலிருந்தும் பல்லவர் கால சிற்பங்களை காண டூரிஸ்டுகள் வருவதால் பல வகையான ஹோட்டல்கள் அங்கு உண்டு. மேலும் கடற்கரை ஓரம் பல உயர்மட்ட வியாபாரிகளும் வியாபாரம் பேசவும் உல்லாசமாக இருக்கவும் வந்து தங்குவது வழக்கம். அதில் ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலுக்கு தான் கார்த்திக்கின் குழு எப்பொழுதும் பெண்களுடன் செல்லும். அங்கு முன்பே கார்த்திக்கின் தோழி சுஷ்மிதா அரபு நாட்டவர்கள் அணியும் தலை முதல் கால் வரை மறைக்கும் வகையிலான நீண்ட வெண்ணிற அங்கியில் முகத்தை மறைத்த வண்ணம் சென்றவள் துபாய் நாட்டை சேர்ந்த ஆணை போல போலி ஐடென்டி கார்டை காட்டி ஹோட்டல் அறையை புக் செய்து தயாராக வைக்க அடுத்த 5 நிமிடத்தில் அந்த ஹோட்டலின் பார்க்கிங்கில் இருந்து கார்த்திக்கும் மதனும் அவளுக்கு கால் செய்தனர். உடனே சுஷ்மிதா ஹோட்டல் ரிசப்ஷனில் கேட்டு லக்கேஜுகளை வைத்து தள்ளி செல்லும் பெரிய ட்ராலி போன்ற சக்கரம் வைத்த கார்டை தள்ளி கொண்டு வர அதற்குள் அவளைப் போலவே உடையணிந்து தயாராக இருந்த கார்த்திக்கும் மதனும் ஸ்ரீயையும் ஆரியனையும் தூக்கி பெரிய பிளாஸ்டிக் கேசினுள் பொருட்களை வைத்து அமுக்குவது போல் அமிழ்த்தி மூடி தூக்கி அந்த கார்ட்டில் வைத்தவர்கள், சீக்கிரம் போயிட்டு திறந்து விடுடி, இல்ல 2 டிக்கெட்டும் பரலோகம் போயிடுங்க, எல்லாம் செட் ஆனதும் வந்து எங்களை கூட்டிட்டு போ என்று கூற சரியென்ற சுஷ்மா எந்த சிரமமும் இல்லாது விடு விடுவென 500 கிலோ எடையை தாங்கும் அந்த சக்கரம் பொருந்திய கார்ட்டை தள்ளி கொண்டு ஹோட்டலுக்குள் சென்றவள் லிப்டின் மூலம் அறைக்கு வந்து சேர்ந்து விட்டாள். உள்ளே வந்தவள் முதல் வேலையாக 2 டப்பாக்களையும் திறந்துவிட்டு அவர்களின் மூச்சை சரிபார்த்து நிம்மதியானாள். அடுத்ததாக ஸ்ரீயை எளிதாக தூக்கி பெட்டில் படுக்க போட்டவள் அடுத்து இருந்த ஆரியனை தூக்க அவளுக்கு மூச்சு நின்றுவிடும் போல் இருந்தது. ஐயோ, இவன் என்ன இந்த கணம் கணக்கறான், நாளைக்கு இவன் கையில சிக்கினா அப்படியே நசுக்கிடுவான் போலையே என்று நினைத்தபடி எப்படியோ அவனை தூக்கி நிறுத்தியவள் மறுகணம் அவனுடன் சென்று சோபாவில் விழுந்திருந்தாள். இடுப்பை பற்றியபடி எழுந்த சுஷ்மா, இது ஒன்னும் வேலைக்காகாது, அவனுங்களே வந்து பார்த்துக்கட்டும் என்ற முடிவுடன் கார்த்திக்கிற்கு அழைக்க அவன், நாங்க காருக்கு பெட்ரோல் அடிக்க வெளியே வந்திருக்கோண்டி, அடிச்சுட்டு வந்து கால் பண்றோம், அப்ப வந்து எங்களை கூட்டிட்டு போ, அதுக்குள்ள கேமராவை செட் பண்ணி வை, எல்லாம் தயார் பண்ணு, 10 நிமிஷத்துல அங்க இருப்போம் என்று விட்டு வைக்க மிகவும் சங்கடமாக இருந்த மேல் அங்கியை மட்டும் பிறகு போட்டுக்கொள்ளலாம் என்று முடிவு செய்து கழட்டி வைத்த சுஷ்மா முகக்கவசம் மற்றும் கையுறையை மட்டும் எக்காரணம் கொண்டும் கழட்டவில்லை. அடுத்து அவள் விடுவிடுவென கேமராவை வெளியே எடுத்து சரியாக பொருத்தி அதை ஆன் செய்து அனைத்தும் சரியாக உள்ளதா என்று பார்த்துவிட்டு ஸ்ரீயை நெருங்கியவள் அவளை தூக்கி அமர வைத்து தலை வழியே டாப்ஸை கழட்ட சரியாக அந்நேரம் அவளின் போன் வைப்ரேட் ஆக தொடங்கியது. அவள் எடுத்து ஆன் செய்ய, ஹே நாங்க வந்துட்டோண்டி, சீக்கிரம் வா, அப்படியே அந்த லக்கேஜ் எடுத்துட்டு போன கார்ட்டையும் எடுத்துட்டு வந்துடு, இல்ல அதை தேடி ரிசப்ஷன் ஆளுங்க வந்துடுவானுங்க என்று கூற, டன் என்று சுஷ்மிதா முதலில் அந்த நீல அங்கியை எடுத்து தன் மேலே அணிந்து கொண்டு அந்த 2 பெரிய பிளாஸ்டிக் டப்பாக்களையும் மூடி எடுத்து வைக்கும்போது ஏதோ நினைவில் அதனுடன் விழுந்த ஸ்ரீயின் டாப்ஸையும் சேர்த்து மூடிவிட அதை திறக்க சோம்பேறித்தனம் பட்டவள் பிறகு எடுத்துக்கலாம், இப்ப மணி ஆகிடுச்சு போகலாம் என்று அனைத்தையும் எடுத்துக்கொண்டு ஜாக்கிரதையாக வெளியே வந்து கதவை மூடியவள், கீழே சென்று கார்ட்டை விட்டுவிட்டு மீதம் அனைத்தையும் காரில் வைத்துவிட்டு கார்த்திக் மற்றும் மதனுடன் உள்ளே நுழைந்தாள். ரிசப்ஷன் தாண்டி விருந்தினர் தங்கும் அறைக்குள் இருக்கும் வெரண்டா பக்கம் சென்று அதன் என்ட்ரன்ஸ் கதவை திறக்க பாக்கெட்டில் அரைக்கதவை திறக்க பயன்படுத்தும் கார்டை radio frequency identification RFID card எடுக்க சுஷ்மிதா கையை விட அது அங்கு இல்லை. நன்றாக தேடியவள் மறுபக்கம் இருந்த பாக்கெட்டுக்குள்ளும் கையை விட அங்கும் இல்லை. சீக்கிரண்டி என்று கார்த்திக் அவசரப்பட அவள் மெல்ல, டேய் கார்டு மிஸ்ஸிங்டா, அந்த கார்ட்டை தள்ளிட்டு வரும்போது எங்கேயும் விழுந்துடுச்சா தெரியல என்று கூற காட்டு கோபம் வந்தது கார்த்திக்கிற்கும் மதனுக்கும். வந்து தொலை, போயிட்டு தேடலாம் என்று வழி நெடுக்க கீழே பார்த்தபடி சென்றவர்கள் காரிலும் பார்க்க கார்டு எங்கேயும் இல்லை. சுஷ்மா அந்த நீல அங்கியை கழட்டி வைத்துவிட்டு மீண்டும் எடுத்து மாட்டும்போது ஆரியன் ஸ்ரீ இருந்த அவ்வறையின் உள்ளேயே அந்த கார்டு யார் செய்த புண்ணியமோ தெய்வாதீனமாக கீழே விழுந்துவிட்டு இருந்தது. இப்பொழுது ஹோட்டலில் தங்க வருபவர்கள் செல்லும் என்ட்ரன்ஸ் உள்ளும் அறையின் உள்ளும் செல்ல அந்த கார்டு தேவை. பலார் பலார் என கார்த்திக் சுஷ்மாவின் கன்னத்தில் காருக்குள் வைத்து அரைந்து தள்ளிவிட்டான். மீண்டும் ரிசப்ஷனில் சென்று கேட்டால் மாற்று கார்டு தருவார்கள்தான். ஆனால் அவர்களே அறைக்கு வந்து புது கார்டில் அந்த RFID நம்பரை ஏற்றி சரியாக கார்டு வேலை செய்கிறதா என்று பார்ப்பர். ஏற்கனவே ஒருமுறை அந்த அனுபவம் அவர்களுக்கு உள்ளது. சுஷ்மிதாவோ ஜெகஜோதியாக ரூமில் விளக்குகளை ஒளிரவிட்டு கேமரா சகிதம் வைத்துவிட்டு வந்திருக்க மாட்டினால் நிச்சயம் சிறைசாலையில் களிதான் திங்க வேண்டும். நேரமாக நேரமாக கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டா நிலைதான். அதற்குள் முன்னாள் பால்துறை அமைச்சர் மகன் ஜெயச்சந்திரன் ஜெயா இவர்களுக்கு விஷயம் அறிய அழைத்து விட்டான். அவனிடம் கார்த்திக் வேறு வழியின்றி விஷயத்தை மெல்ல சொல்ல முதலில் அவனும் காட்டு கத்து கத்திவிட்டு யோசித்தவன், சரிடா இதுக்கு மேல ரிஸ்க் எடுக்க வேணாம், அப்படியே விட்டுடுங்க, நான் பாத்துக்கிறேன் என்றவன் மதனையும் சுஷ்மிதாவையும் கிளம்ப சொல்லிவிட்டு கார்த்திகை மட்டும் வேறொரு ஆட்டோவில் மீண்டும் ஹோட்டலுக்குள் செல்ல சொன்னவன் ஒரிஜினல் ஐடி கொடுத்து அங்கேயே புது அறை எடுத்து தங்க சொல்லிவிட்டு வைத்தவன் சபரியின் தந்தை உதவியுடன் போலீஸை பிடித்து காரியத்தை பேசி முடித்துவிட்டு காலையில் அவ்வறைக்கு வந்த போலீஸ் ஆரியன் மற்றும் ஸ்ரீயுடன் வெளிவரும் பொழுது கார்த்திக் மூலம் தூரமே இருந்து வீடியோ எடுக்க சொல்லி இருந்தான். நினைத்தது நடக்கவில்லை என்றாலும் ஏதோ அவனால் முடிந்த அளவு கலைவாணனுக்கு தலைவலியை கொடுத்துவிட்டு இப்பொழுது கையிலும் 5% ஆதாயத்தையும் சேகரித்திருந்தான். இங்கு மருத்துவமனைக்கே ஸ்ரீயுடன் சென்று இருந்த ஆரியன் அவளை விட்டு ஒரு கணமும் பிரியாது அவளை அடைக்காத்து கொண்டிருந்தான். மருத்துவர் முதலில் ஸ்ரீயை பரிசோதித்து பார்த்துவிட்டு ஒன்றும் பிரச்சனையில்லை என்றவர் அவளுக்கு ட்ரிப்ஸ் மற்றும் சில மருந்துகளை கையில் ஏற்ற போட்டுவிட்டு அவளின் இரத்த மாதிரியை எடுத்து சென்று லேபில் பரிசோதித்து பார்த்துவிட்டு ரிசல்ட்டுடன் வந்தவர் அதிவீரியமான அவளின் மெல்லிய உடலுக்கு ஏற்காத வகையில் போதை மருந்து மற்றும் மயக்க மருந்து சேர்த்து அவளுக்கு கொடுத்திருப்பதால் தான் இன்னும் ஆழ்ந்த நித்திரையில் இருக்கின்றாள். எழுந்ததும் மற்ற பரிசோதனைகளை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டு செல்ல அப்பொழுதுதான் ஆரியனுக்கு மூச்சே வந்தது.
ஸ்ரீ தொடர்ந்து ஒரு 10 நிமிடம் ஒரு இடத்தில் அமர்ந்து ஆரியன் இதுவரை பார்த்ததில்லை. எப்பொழுதும் அங்குமிங்கும் ஒருவித துள்ளலுடன் ஓடிக்கொண்டே இருப்பாள். இன்றோ அவள் அசைய மருந்து கிடக்க அமைதியாக அவள் அருகே சென்று அமர்ந்தவன் அவளின் ஒரு கரத்தை எடுத்து தன் இரு கரத்தினுள் பொத்தி வைத்துக் கொண்டு அவளின் சிறு அசைவற்ற மாசற்ற முகத்தை பார்த்த வண்ணம் அமர்ந்திருந்தான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் கலைவாணன், பைரவி, ரங்கநாயகி, கிருஷவ், அரும்பொறையன் என்று அனைவரும் அங்கு வந்து சேர்ந்திருந்தனர். அனைவரும் ஸ்ரீயை பார்த்துவிட்டு ஆரியனிடம் நடந்ததை விசாரிக்க அனைத்தையும் அறிந்த அரும்பொறையனுக்கு மனமே சரியில்லை. எப்படியெல்லாம் அவர் தன் மகளை பார்த்து பார்த்து சிறு குறையின்றி தாயுமானவராக வளர்த்துவிட்டு இருக்க, அவளோ என்று வாடிய கொடியாய் உணர்வுகள் அற்று, அதுவும் ஆரியனின் சட்டையில் இருக்க மனமே அவருக்கு விட்டு போனது. நேற்று இரவிலிருந்து எத்தனை போராட்டம்! அவரின் மனநிலையை அறிந்த ஆரியன், ஸ்ரீக்கு ஒண்ணுமில்ல மாமா, அவ மேல சின்ன கீறல் கூட இல்ல, டாக்டரும் பார்த்துட்டாங்க என்றவன் அவரின் கருத்தை பற்றி, கவலைப்படாதீங்க மாமா என்று ஆறுதல் கூற உடன் இருந்த ரங்கநாயகியும், ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சுன்னு நினை அரும்பொற, அவளுக்கு எதுவும் ஆகாது, அவ அம்மா அவ கூடவே காவலா இருப்பாப்பா என்று கூற பைரவியும், நீங்க வேணா பாருங்கண்ணா, ஸ்ரீகுட்டியோட நல்ல மனசுக்கு அவ ராஜகுமாரியா வாழ்வாண்ணா, எதுக்கு வீணா கலங்குறீங்க, நம்ம யாருக்கும் எந்த தீங்கும் சேர்ந்ததில்ல, நம்ம பசங்களுக்கு ஒன்னும் ஆகாதுண்ணா என்று தைரியம் தந்து சமாதானம் செய்ய அங்கு ஸ்ரீயின் முகத்தை பற்றிய வண்ணம் கண்ணீரை மௌனமாய் சிந்திய வண்ணம் கிருஷவ் நின்று இருந்தான். இரவு முழுக்க வயதுக்கு மீறிய அலைச்சல் மற்றும் மன அழுத்தம் அவனுக்கு. இப்பொழுதுதான் நிம்மதி ஆனான். பின்பு டாக்டர் மீண்டும் வந்து பார்த்துவிட்டு செல்ல உள்ளே ஸ்ரீயுடன் பைரவி மற்றும் அரும்பொறையனை விட்டுவிட்டு அனைவரும் வெளியே வந்தனர். கலைவாணன், ஆரி உனக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட் எடுத்துடலாமாப்பா என்றிட ஆரியன், நான் அப்பவே ஸ்ரீக்கு எடுக்கும் போதே எடுக்க சொல்லி பார்த்துட்டேன்ப்பா, நோ ப்ராப்ளம் என்றவன் வந்திருந்த டிஐஜியிடம் நடந்தவற்றை குறித்து பேசிய வண்ணம் இருந்தான். அனைவரும் ஸ்ரீ கண் விழிப்பதற்காக காத்திருக்க ஒரு வழியாக மதியம் 1 மணி போல் எழுந்தவள் சாதாரணமாக பேசி அனைவரின் வயிற்றிலும் பாலை வார்த்திருந்தாள். ஏன் மருத்துவமனையில் இருக்கின்றேன் என்ற அவளின் கேள்விக்கு அனைவரும் ஒன்று போல ஹோட்டலில் மயங்கி விழுந்துவிட்டாள், சத்து குறைவு அதனால்தான் என்று அவளை சமாளித்துவிட அடுத்து ஆரியனின் சட்டை குறித்து அவள் கேள்வி எழுப்ப டாப்ஸில் வாந்தி எடுத்து விட்டதால் மாற்றிவிட்டாகிவிட்டது என்று சமாளித்து விட்டனர். சட்டையின்றி நின்று இருந்த ஆரியனை பார்த்தவளுக்கு, ஐயோ இந்த மூலவிங்கி எதுக்கு எனக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி விட்டான் என்ற நினைப்பே ஒரு மாதிரி அவளுக்கு ஆகிவிட்டது. அப்பொழுதுதான் ஆரியன் இன்னமும் சட்டை இல்லாது இருப்பதை கவனித்த கலைவாணன் டிரைவரை அழைத்து சட்டை வாங்கி வர கூறி அனுப்பிவிட்டார். ஸ்ரீயை டாக்டர் பார்த்து முடித்ததும் ஆரியன், அப்பா, இப்பவே அப்போலோக்கு ஸ்ரீயை கூட்டிட்டு போயிட்டு நம்ம ஃபேமிலி டாக்டர் பாலாஜி கிட்ட ஒரு முறை கன்சல்ட் பண்ணிடலாம் என்றிட அடுத்த அரை மணி நேரத்தில் ஸ்ரீயுடன் கார் அப்போலோ நோக்கி பறந்தது. நல்ல வேளை ஸ்ரீ காரில் ஏறி அடுத்த 5 நிமிடத்திலேயே மீண்டும் தூங்கிவிட்டதால் மகாபலிபுரத்தில் இருந்ததை அவள் கண்டறியாது போனாள். அனைவரும் சற்று நிம்மதியான அந்நேரத்தில் விதி அதன் வேலையை காட்டிவிட்டது. அனைத்து தொலைக்காட்சிகளிலும் ஒன்று போல் மதிய முக்கிய செய்தியாக ஆரியனும் ஸ்ரீயும் தான். பொது பால்துறை அமைச்சர் கலைவாணன் மகன் இளம் தொழிலதிபர் ஆரியன் மகாதேவ் அடுத்த வாரம் திருமணத்தை வைத்துக்கொண்டு நேற்று இரவு முழுக்க மகாபலிபுரத்தில் கடற்கரை ஓரம் உள்ள 5 நட்சத்திர விடுதியில் கல்லூரி மாணவியை கடத்தி சென்று உல்லாசம். அதில் அம்மாணவி உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கின்றாள். தட்டி கேட்க வேண்டிய காவலர்கள் ஆரியனுக்கு முழு பந்தோபஸ்து. தட்டி கேட்க வேண்டிய காவலர்கள் ஆரியனுக்கு முழு பந்தோபஸ்து அளித்து அழைத்து செல்லும் அவலம், ஆளுங்கட்சியின் அராஜகம் என்று விதவிதமாக ஆரியன் தன் கரத்தில் ஸ்ரீயை தூக்கி செல்லும் காணொளி ஒளிபரப்பப்பட்டது. அதில் ஸ்ரீயின் முகத்தை மட்டும் கல்லூரி படிக்கும் மாணவி என்பதால் லேசாக பிளர் செய்துவிட்டு அவளின் பெயரையும் கூறாது விட்டிருந்தனர். அச்செய்தியை பார்த்த சிவானிக்கோ உச்சந்தலை முதல் அடிப்பாதம் வரை மிளகாயை அரைத்து பூசியது போல் எரிய தொடங்கியது. கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்துவிடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டிருக்கிறார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். நன்றி.